ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தைப்பூச திருநாள் வர இருக்கின்றது. வருகின்ற பிப்ரவரி 11 2025 தேதி முருகப்பெருமானுக்கு உரிய மிகவும் விசேஷமான தைப்பூச திருநாள். இந்த நாளில் எந்த நேரத்தில் பூஜை செய்தால் நம்ம கேட்டது கிடைக்கும், அதாவது நீங்க என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கக்கூடிய மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னா அது இந்த நாள் தான். அதுல முக்கியமா நான் சொல்லக்கூடிய நேரத்துல பூஜை பண்ணுங்க. நீங்க எதற்காக வேண்டி இந்த பூஜையை செய்கின்றீர்களோ அது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பூஜை வழிபாட்டு முறையோடு சேர்த்து நான் சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தைப்பூசத்துல முருக பக்தர்கள் எல்லோருமே முருகனை வழிபாடு செய்வது மிக மிக விசேஷம். எல்லா முருகன் கோவில்கள்லயும் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழானா அது இந்த தைப்பூச திருவிழா தான். இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க நினைத்தது நினைத்தபடி அப்படியே நிறைவேறும். அதே மாதிரி நிறைய அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த தைப்பூச வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றதையும், எந்த நேரத்துல பூஜை செய்தால் நம்ம கேட்டது கிடைக்கும், இதை பற்றியும் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முக்கியமா பாத்தீங்கன்னா தைப்பூச திருநாள் எல்லா அறுபடை வீடுகள்லயும் முக்கியமாக முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள்ல தைப்பூச திருநாள் ரொம்பவும் கோலாகலமாக பூஜைகள்லாம் செய்து கொண்டாடுவாங்க. இன்றைய காலகட்டத்துல முருகரை வழிபாடு செய்யாதவர்கள் யாருமே கிடையாது. நீங்க முருகா முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவார். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நிவர்த்தி செய்வதுதான் முருகப்பெருமானுடைய ஒரு தலையாய கடமைன்னே சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அதை தவறாமல் இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேறணுமோ, எதையெல்லாம் நீங்க கேட்கின்றீர்களோ முருகப்பெருமானிடம் அதை இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் கமெண்ட்ல வந்து அவர்களுடைய வேண்டுதல்கள் சொல்றீர்களோ கண்டிப்பாக முருகப்பெருமான் அதை கேட்பார். முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா கோவில்கள்ல நடைபெறுகின்ற விழாக்கள்ல விசேஷங்கள்ல கலந்துக்கோங்க. இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு வேலை வழங்கிய ஒரு தினம். அதாவது தன் கையில் இருக்கக்கூடிய வேலை கொண்டு அசுரவதம் புரிந்து தேவர்களையும் பூலோக மக்களையும் முருகப்பெருமான் காத்தருளினார். எதிரிகள் தொல்லை நீங்க தைப்பூச திருநாள்ல நீங்க முருகனை மனமாற நினைத்து வழிபாடு செய்தீங்கன்னா சகலமும் வெற்றியாகும். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கின்ற இந்த தைப்பூச திருநாள்ல சூரியனின் அம்சமாக இருக்கக்கூடிய சிவபெருமானும் சந்திரனின் அம்சமாக இருக்கக்கூடிய பார்வதி தேவியும் இணைந்து தங்கள் ஆற்றலை ஒரு சேர வெளிப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதனால பிரபஞ்சம் முழுவதும் அதீத சக்தி கொண்டுள்ள நாளாக இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு இருக்குங்க. அதனால நீங்க முழு நேரம் விரதம் இல்லாவிட்டாலும், 48 நாட்கள் விரதம் இல்லைனாலும், 21 நாட்கள் விரதம் இல்லைனாலும் இந்த ஒரே ஒரு நாள் அன்று விரதம் இருங்க. அதுதான் வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருகின்ற இந்த நாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்துல அசைவ உணவுகளை நீங்க தவிர்த்துக்கணும். பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டு முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யலாம். 6 முகனுக்கு 6 அகல் விளக்குகள்ல நெய் தீபம் தவறாமல் ஏத்தணும். நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. முக்கியமா முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனையும் அவர் வைத்திருக்கின்ற வேலையும் வழிபாடு செய்யுங்க. தடைகள் நீங்கும், நினைத்த காரியம் கைகூடும். தைப்பூச நாள்ல தான் இந்த பிரபஞ்சத்துல நீர் உருவாகி நீரின் மூலம் அனைத்து உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள்லாம் சொல்லப்படுகின்றது. எல்லா உயிர்களின் பிறப்புக்கும் காரணமான இந்த தைப்பூச நாள்ல நம்முடைய சகல பாவங்களும் தீர்வதற்கு முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகளை நம்ம கண்டிப்பா தரிசிக்கணும். தம்பதிகளாக சென்று தைப்பூச விரதம் இருந்து முருகனை தரிசித்து வந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒற்றுமை அதிகமாக இருக்கும், சண்டைகள் இருக்காது. அடிக்கடி சண்டைகள் வந்தால் இந்த ஒரு விஷயத்தை நீங்க கடைபிடிங்க. அதே மாதிரி பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைப்பூச தண்ணிக்கு நீங்க சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து 8 முறை வலம் வந்தீங்கன்னா தீராத எந்த ஒரு பிரச்சனையும் அது கண்டிப்பாக தீரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி தேவர்களுடைய குருவாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அருளை பெறுவதற்கும் தைப்பூசத்தன்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது முக்கியமா இந்த தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமான் வழிபாடு எல்லோரும் செய்வோம். அதாவது முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றுவோம், வேல் வழிபாடு பண்ணுவோம், எல்லாமே செய்வோம். செவ்வாய்க்கிழமை அப்படின்றது அங்கார பகவானுக்கு உரிய ஒரு நாள். நவகிரகங்கள்ல அங்காரகன் இருப்பாரு செவ்வாய் பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாருன்னா முருகப்பெருமான் தான். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொந்த வீடு வாங்கணும், நிலம் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்னா நமக்கு அங்கார பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ அவருடைய குருவான முருகப்பெருமானை நம்ம தொழுதாலே அங்கார பகவான் மனம் குளிர்வார், நமக்கு வேண்டிய வரத்தை வாரி வழங்குவார். அதனால நவகிரக சன்னதியில அங்கார பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இந்த தைப்பூச நாளன்று முருகப்பெருமானுக்கும் வஸ்திரம் வாங்கி கொடுக்கறதா இருந்தா சிவப்பு நிறத்துல வாங்கி கொடுங்க. அடுத்தது வீட்டுல வேல் வைத்திருக்கிறவங்க வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னா வேண்டிய வேண்டுதல்கள் உடனே நடக்க ஆரம்பிக்கும். பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த வேல் வழிபாடு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த தை மாதம், அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம், அன்றைய தினம் பௌர்ணமியும் வருகின்றது. அதை பற்றி நான் ஒரு தனி பதிவு கொடுக்குறேன், இந்த தை மாத பௌர்ணமியை பற்றி. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்று வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தை பார்த்துடலாம்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. 3 நேரங்கள் சொல்கிறேன், ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, இரவு நேரம் 8 மணியிலிருந்து 9 மணி. இந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானுக்குரிய இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா, இந்த செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்தீங்கன்னா, ஏன்னா தைப்பூசம் அப்படின்றது செவ்வாய்க்கிழமை வருது. அப்போ அந்த ஹோரையில் வழிபாடு செய்தால் நம்ம எதற்காக இந்த வழிபாடு செய்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய சிவப்பு நிற மலர்கள், அதாவது செம்பருத்தி, செவ்வரளி, இந்த சிவப்பு நிற மலர்கள் வைத்து சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக பால், அதுக்கப்புறமா வெல்லம், அப்படி இல்லைன்னா கல்கண்டு வெல்லம், முக்கியமாக கோதுமையினால் செய்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா 2 பழம் வைத்து வெத்தலைப்பாக்கு வைத்து தாம்பூலம் வைத்து வழிபாடு செய்தாலே போதும். உங்களால் முடிந்தால் இந்த வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. வேல் வைத்திருக்கிறவங்க வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. இப்படி நீங்கள் அபிஷேகம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருநூறு நெற்றியில பூசிக்கொண்டு முருகன் மந்திரங்கள் சொல்லுங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, இதை எல்லாமே நீங்க படிக்கலாம். வேல்மாறல் படிக்கலாம். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முருகன் மட்டும் இல்லாம சிவன், பார்வதி, குரு பகவான், சனி பகவான் எல்லோரையும் வழிபாடு செய்ய நீங்க நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். முருகனுடைய அருள் இருந்தாலே போதுங்க. முருகப்பெருமானை நீங்க கூப்பிட்ட குரலுக்கு அழைப்பதற்கு பல நாமங்கள் இருக்கு. ஓம் சரவண பவ இந்த நாமத்தை சொன்னாலே போதும், முருகன் வந்து நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவார். அதாவது ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நினைத்த நேரமெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு மந்திரம், அகத்திய முனிவர் நமக்காக அளித்த அதிசக்தி வாய்ந்த முருகர் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க வந்து இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு சொல்லி வழிபாடு செய்தீங்கன்னா காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் விலகும். அதாவது திருமண தடை இருக்கோ, வேலை தடை இருக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்க, குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது குறை இருக்கு, குழந்தை பிறப்பதில் தாமதமாவது, இதுல எதுவாக இருந்தாலும் சரி நிவர்த்தியாகும். மந்திரத்தை இப்ப சொல்றேன், நீங்க குறித்து வச்சுக்கோங்க. இது வந்து அகத்திய முனிவர் நமக்காக அளித்த அதிசக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமையன்று செவ்வாய் ஹோரையில் 9 முறை சொல்லணும். ஏதாவது ஒரு வேளை உங்களுக்கு எது வசதியோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. 3 நேரங்கள் சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து முருகப்பெருமான் வழிபாடு தைப்பூசத்தன்று தவறாமல் செய்யுங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கு நடைபெறுகின்ற அபிஷேகங்களில் நீங்கள் கலந்துக்கோங்க. அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. இது எல்லாமே அன்றைய தினம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். காரிய தடைகள் நீங்கும். நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். கடன் தொல்லை அறவே இருக்காது. வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயனடையட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. மறக்காம உங்களுடைய கோரிக்கைகளை கமெண்ட்ல வைங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக அதை நிவர்த்தி செய்வார். இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.